அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இருள் சூழ்ந்த கியாமத் நாளில் உங்களுக்கு ஒளி வேண்டுமா? அல்லாஹ் தாலாவிடத்தில் நீங்கள் முஃமின் என்பதற்கு ஆதாரம் வேண்டுமா? கியாமத் நாளில் அல்லாஹுடைய பிடியில் இருந்து நீங்கள் தப்பிக்க வேண்டுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் தொழுகையை பேணுதலாக தொழுவாரோ அவருக்கு அந்த தொழுகையே கியாமத் நாளில் ஒளியாகவும் அல்லாஹ் தாலாவிடத்தில் அவர் முஃமின் என்பதற்கு ஆதாரமாகவும் வேதனையிலிருந்து பாதுகாப்பு பெற்றுத்தரக்கூடியதாகவும் இருக்கின்றது. இன்னும் யார் தொழுகையை பேணுதலாக தொழவில்லையோ அவருக்கு அந்த தொழுகை ஒளியாகவும் மாறாது, அவர் முஃமின் என்பதற்கு ஆதாரமாகவும் ஆகாது. கியாமத்து நாளில் அல்லாஹ்வின் பிடியிலிருந்து அவர் தப்பிக்கவும் முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் பேணுதலாக தொழக்கூடியவர்களாக நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.